அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய்தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு ஒரு ஜோதிட ரீதியான ஒரு வழக்கு ஒன்று உண்டு. இது வந்து விபரீத ராஜயோகம் அப்படின்னு ஒன்று இருக்குது ஜோதிடத்தில். இது உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்குறாங்க. ஜோதிடம் என்பது என்னை பொறுத்தவரையில் முழுக்க முழுக்க உண்மைதான், அது பொய் கிடையாது. அது விபரீத ராஜயோகம் அப்படின்றது என்ன அப்படின்னா, திடீர்னு வந்து அவருக்கு வந்து பணக்காரன் ஆகிடுவார். நேற்று வரைக்கும் வந்து ஒன்றுமே இல்லாமல் இருப்பார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு பணம் எங்கேருந்து தான் கொட்டுமோ தெரியாது, திடீர்னு பணம் கொட்டி உயர்ந்த நிலைக்கு போயிடுவார். ஆனால் அப்படி போனால் பல பேர் நடுத்தருவுக்கும் வந்திருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கணும். இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ராகுவை போ ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பாரும் இல்லைன்ற ஒரு பழமொழியும் ஜோதிடத்தில் உண்டு. ஏன்னா கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு கெடுத்து விட்டுரும், நடுத்தருவில் நிப்பாட்டி விட்டுரும். இதெல்லாம் இது எல்லாமே ஊழ்வினை பயன்கள் தான். கொஞ்ச நாளைக்கு நீ சந்தோஷமாக இருக்கணும், நான் ஏதோ ஒரு நல்லது பண்ணியிருக்கிற, ஆனால் அந்த நல்லதுக்குள்ளேயும் கெட்டது பண்ணி வச்சிருக்கிற, ரெண்டையும் கலந்தே ஒன்றா பண்ணி வச்சிருக்க. அது வந்து என்ன பண்ணணும்னா நல்லதை கொடுத்து உன்னை நடுத்தருவில் நிப்பாட்டிட்டு போயிடும். இதெல்லாம் உண்மைதான். ஆனால் இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதால ஒரு பலனும் கிடையாது. இதை வந்து நம்ம தெரிஞ்சு இதை நம்ம புரிஞ்சு இதை வந்து நாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்க முடியுமா? ஜோதிடத்தை வந்து நாம் நம்புறது தவறு இல்லை. ஆனால் அந்த ஜோதிடம் சொல்லுகிற அந்த நுணுக்கங்களை நாம் தெளிவாக நம்ம அதை கடைப்பிடிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கடைப்பிடிக்க முடியாது. ஜோதிடம் முதல்ல யார் பார்க்கணுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் பார்க்க போகிறவங்களுக்கு ஜோதிட அறிவு இருக்கணும். அதாவது வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட போகிறவனுக்கு எப்படி மாவாட்டணும், எப்படி சட்னி ஆட்டணும், எப்படி தோசை சுடணுன்ற அறிவு தேவையில்லை. அவன் நல்லா ருசியாக இருக்கா அது போதும், சாப்பிட்டு போயிடலாம். இப்படி ஒன்று ஒன்று ஒரு ஒரு பொருள் வாங்க போகிறவனுக்கு அந்த அதை பற்றின அறிவு தேவையில்லை. ஆனால் ஜோதிடம் பார்க்க போகிறவனுக்கு ஜோதிட அறிவு நிச்சயமாக தேவை. ஜோதிட அறிவு இல்லாதவர்கள் ஜோதிடம் பார்க்க போனாங்கன்னா பல விபரீதங்கள் ஏற்படும். அதனால் இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள் தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் வந்து ஜோதிடம் பார்ப்பது மிக மிக தவறு. இது வந்து பெரிய சிக்கல்லாம் தான் எடுத்துகிட்டு போயிடும். மேலோட்டமான பார்த்துட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ கல்யாணத்துக்கு ஏதோ ஒரு வீடு வாங்க போகிறோம், இன்றைக்கி இது இது வாங்கலாமா வாங்கக்கூடாதா, இல்லை வந்து ஒரு விவசாயம் பண்ண போகிறோம், இந்த நேரத்தில் விவசாயம் பண்ணலாம் பண்ணலாம், இதுக்கெல்லாம் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஒரு கல்யாணத்துக்கு வந்து பொருத்தம் பார்க்கலாம், தப்பு இல்லை. ஆனால் என் வாழ்க்கை எப்படி இருக்கும் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு போய் அப்ராணியாக நின்னேன்னா ஏமாந்து தான் போவேன் நீ அங்கே. ஏன்னா உனக்கு ஜோதிடத்தை பற்றி எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாமல் போய் நீ போய் என்ன போய் அங்கே கேட்க போகிற? சார் எனக்கு வந்து இந்த மாதிரி பத்தா பத்தில் வந்து இது மாதிரி சனி இருக்குது சார், இது சரியாக தப்பான்னு உனக்கு கேட்க தெரியுமா? சார் பன்னெண்டில் வந்து இந்த மாதிரி புதன் இருக்குது சார், கேது இருக்குது சார், கேது எனக்கு என்ன என்ன நன்மையை செய்யுமா, நான் ஞானி ஆகிடுவேன்னா கேட்க முடியுமா? உன்னால் கேட்க தெரியுமா? கேட்க தெரிஞ்சா போய் கேட்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த அடிப்படையாக சில விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு ஜோதிடத்தில் போய் ஒரு நல்ல ஜோதிடரை போய் அன்றைக்கி நியாயமான ஜோதிடரை போய் அணுகி நீங்கள் வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அவர் சொல்கிற அந்த வழிமுறையை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் வந்து தப்பிக்கலாம். ஆனால் அது கூட வாய்ப்பு இல்லைன்றதான் என்னுடைய கருத்து. நீங்கள் என்ன தான் நீங்கள் வந்து கவனமாக இருந்தாலும் ஜோதிடத்தில் பார்த்து, ஆனால் உங்களுக்கு வரக்கூடிய கெடு பலன்களும் சரி நல்ல பலன்களும் சரி வந்தே தீரும். இதை இதை யாராலும் மாற்றவே முடியாது. எவ்வளோ பெரிய ஆட்களை இந்த ஜோதிடத்தை ஜோதிடத்தை நம்பி பல கதைகள்லாம் உண்டு. உயிர் உயிரே போகக்கூடிய சூழ்நிலையில் தா போய் ஊரை விட்டு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டா கூட அங்கேயும் வந்து ஒரு இடத்துல வந்து உங்களுடைய வந்து யமனை வந்து யமனை வந்து பிடிச்சிட்டு போயிடுவான் அப்படின்ற கதையெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். அது மாதிரி எந்த ஒரு பலாபலன்களையும் நாம் தடுக்கவே முடியாது. அப்படி தடுக்க முடியாத ஒரு விஷயத்தை நாம் பார்ப்பது என்பது வீண்தான். இறைவனை நம்புங்கள், இறைவனை கை கொள்ளுங்கள், இறைவனோடு உறவாடுங்கள். உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாகும், உங்கள் வாழ்க்கை மிகவும் அற்புதமாக மாறும். விந்து என்பது மூலாதாரத்தில் மட்டும்தான் இருக்கிறதா அல்லது அது உடலெங்கும் இருக்கிறதா அப்படின்றதான் கேள்வி. விந்து என்றது விந்து அப்படின்ற ஒரு பொருள் உடல் முழுவதும் முழுவதுமே வந்து பரவி இருந்தால் மட்டும்தான் உயிரோட்டம் இருக்கும். இந்த ஜீவன் வந்து உடல் முழுக்கவே இருக்குது, உடல் முழுக்கவே உயிர் இருக்குது. உயிர் இல்லாத இடம் உடம்புல எங்கேயுமே கிடையாது. எல்லா இடத்துலையுமே நீக்கமர நிறைந்திருப்பது உயிர். அதே போல் விந்துவும் நீக்கமர நிறைந்து தான் இருக்கிறது. இது வந்து கொஞ்சம் அதிகமாக சுரந்து அதிகமாகும்போது அந்த விந்து பை அப்படின்ற இடத்துல போய் அது வந்து நிரப்பப்படுகிறது. அப்போ இந்த நிரப்பப்படுகிற விந்து வெளியேறிவிட்டால், அதாவது சுகபோ சுகத்தில் போகத்தில் ஈடுபடும் போது அது வந்து பல இன்பம், நமக்கு நிறைய இன்பம் கிடைக்குது. நிறைய வந்து ம மக்கள் தொகை உற்பத்திக்கும் அது உதவுது. அதே விந்த விந்தை மேலே ஏற்றும் போது இறை இறை காட்சி கிடைக்குது, இறை அருள் கிடைக்குது. இது என்னங்க விந்தை போய் எப்படிங்க வந்துட்டு நீங்கள் விந்தை வந்து நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து நீங்கள் மக்கள் வந்து எடை போடுறாங்க. விந்து தான் இருக்கிறதுலே இருக்கிறதுலே உன்னதமான ஒரு புனித பொருள் விந்து தான். ஏன்னா இது அசிங்கம் பண்ணிட்டோம் நம்ம நம்ம கலாச்சாரத்தில். ஏன்னா அசிங்க அசிங்கமாக பண்ணி தவறான வேலைகளுக்கு மட்டும்தான் இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். நல்ல வேலைகளுக்கு இதை நம்ம பயன்படுத்துகிறதே இல்லை. என்ன மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, தக்க சமயத்தில் உள்ளது நீருன்னு இந்த விந்துவை தான் வந்து மாணிக்க ஒரு ஞானசம்பந்த பெருமான் வந்து பாடினாங்க. ஆனால் இது ஒரு பதிகமாகவே பாடியிருக்காங்க. மற்ற மற்ற ஞானிகளை விட ஞானசம்பந்த பெருமான் ஒரு பதிகமே பாடியிருக்கார் விந்து மேலே. ஏன்னா அந்த விந்து அப்படின்ற பொருள் மிக மிக உன்னதமான ஒரு பொருள், மனிதனுக்கு கிடைத்த ஒரு அரிய பொக்கிஷம் அது.
இந்த அரிய பொக்கிஷத்தை தவறாக பயன்படுத்தி விட்ட காரணத்தினால் இது வந்து ஒரு ஆபாசமான பொருள், அப்படி தேவையற்ற பொருள் மாதிரி நமக்கு ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறது. நான் அப்படி கிடையவே கிடையாது. நம்ம நம்மளுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய அப்பா, இப்படியே நீங்கள் போய்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த ஆதியில் இந்த விந்தை யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா இது இறைவனால் அளிக்கப்பட்ட மகா பிரசாதம் தான் இந்த விந்து. ஆகவே இந்த விந்தை வந்து மனிதன் சந்தோஷத்துக்கும் பயன்படுத்தலாம், அது சிற்றின்பத்துக்கும் பயன்படுத்தலாம், பேரின்பத்துக்கும் பயன்படுத்தலாம். டூ இன் ஒன்னாக இதை வந்து நம்ம செயல்படுத்தலாம் இதை. ஆனால் மனிதன் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்போது புள்ளி தொண்ணூத்தொம்போது விழுக்காடு மனிதன் இதை முழுக்க முக முழுக்க முழுக்க சிற்றின்பத்துக்கு மட்டுமே பயன்படுத்துகிறான், பேரின்பத்துக்கு இதை பயன்படுத்துவதே இல்லை. உடல், உயிர், பூரணம் இவை மூன்றும் ஒன்றே என்று அகத்தியர் கூறுகிறார். இது இது சரியா அப்படின்னு சொல்கிற கேள்வி வந்து வைத்திருக்கிறாங்க. உடல், உயிர், பூரணம். உடல் என்றால் என்ன, உயிர் உயிர் என்றால் என்ன, பூரணம் என்றால் என்ன, இதை மூணும் தனித்தனியாக நம்ம வந்து பார்க்கணும். இதில் கொஞ்சம் சூட்சமங்களை அடக்கி தான் அவங்க ஒரு ஒரு விஷயங்களுமே வந்து சித்தர்கள் வந்து சூட்சமத்தை அடக்கி தான் சொல்லுவாங்க. எப்படின்னா, உடல் அப்படிங்கிறத வந்து பஞ்சபூதத்தால் ஆனது. உடல் வந்து வெறும் பஞ்சபூதம், ஐந்து பூதங்களால் இந்த உடல் ஆனது. ஆனால் இந்த உடலை இயக்குவது எது என்றால் உயிர். அந்த உயிர் அப்படின்னா என்னன்னா, இது அகாரம் உகாரம் மகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. முப்பொருளால் ஆனது தான் இந்த உயிர். அப்போ இந்த உயிர் உடலை இயக்கிறது. இது எப்படி பூரண, மனிதன் தான் பூரண நிலை அடைய முடியும். இந்த பூரணம் என்பது என்னன்னா நிலவை குறிக்கக்கூடியது, முழு நிலவை குறிக்கக்கூடியது பூரணம். இது வந்து பதினாறு கலை, சந்திர கலைன்னு சொல்லுவாங்க. அதாவது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க, வாழணும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் நம்மளை வந்து வாழ்த்துவாங்க. இந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழணும் அப்படின்னா பதினாறு அப்படின்னா என்னன்னா பதினாறு செல்வங்கள் அப்படின்னு சொல்லி புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது பதினாறு செல்வங்களா, பதினாறு விதமான செல்வங்களா அப்படின்னா பதினாறு விதமான செல்வங்கள் இல்லை, பதினாறு கலை, சந்த சந்திர கலை. சந்திர கலையில் பதினாறு அங்கல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது. சூரிய கலையில் பன்னெண்டு அங்கல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறது ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பதினாறு அங்கல மூச்சு தனக்குள் அடங்கும் போது இது வந்து மனம் சம்பந்தப்பட்டது. அப்போ நிலவை வந்து மனோகாரகன் என்று ஜோதிடர்கள் கூறுவார்கள். ஜோதிடர்கள் மட்டும் இல்லை, இது இருக்கிற உண்மையும் இதுதான். அது வந்து மனம் சம்பந்தப்பட்டது அந்த இடது கலை அப்படின்றது. இந்த மனம் வந்து வெளிநோக்கியே செயல்பட்டுக்கிட்டு இருந்ததுன்னா அவன் இந்த ஜென்மத்தில் இல்லை எந்த ஜென்மத்திலையும் இறைவனை நோக்கி பயணம் பண்ணவே முடியாது. பூரண நிலையை அவன் அடைய முடியாது, எய்த முடியாது. அப்போ அவன் பூரண நிலையை எய்த வேண்டும் என்றால் மனம் அவனுக்குள் அடங்கி இருக்க வேண்டும். இந்த இடைகலையான இந்த பதினாறு கலை தனக்குள் அடை அடக்கி விட்டான் என்றால் அவன் பூரண நிலையை அடைந்து விடுகிறான். இதைத்தான் பூரணம் என்று நம்மளுடைய அகத்திய பெருமான் கூறுகிறார், தன்னுடைய பாடலிலே விளக்கி கூறுகிறார். நன்றி, ஆத்ம வணக்கம்.
காமத்தினால் அடையும் துன்பங்கள் என்ன? சரியா? காமத்தினால் அடையும் துன்பங்கள் என்ன, அதனால் அடையும் இன்பங்கள் என்ன? இதுதான் கேள்வி. காமத்தினால் அடையும் துன்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமத்தினால் வந்து பெரிய துன்பம்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போதைக்கு துன்பமாக தெரியாது அது. ஏன்னா அதை அனுபவிக்கிற காலகட்டம் வரைக்கும் இன்பமாக தான் இருக்கும் அது. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் அது துன்பமாக மாறிடும். வீட்டில் தன்னுடைய மனைவி கிட்ட மட்டும் நம்ம வந்து அந்த அந்த சுகத்தை அடையும் போது ஒரு பிரச்சனையும் இல்லை. அதில் நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் அந்த சுகத்தை நீங்கள் அடையலாம். அது கூட ஒரு அளவோடு தான். அதை தாண்டி நீங்கள் வெளியில் போகும்போது, வெளியில் அந்த சுகத்தை தேடும்போது இதனால் வந்து ஏற்படக்கூடிய துன்பங்கள் வந்து அளவிட முடியாதது. இந்த மாதிரியான துன்பங்கள் யாருக்கும் வரும், இப்போ யாருக்கு வரும் அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தில் பரம்பரை பணக்காரங்களாக இருக்குங்க இருப்ப இருக்கிறவங்களுக்கு கூட இதில் இந்த மாதிரியான துன்பங்கள் வராது. இந்த புதுசாக கொஞ்சம் பணக்காரங்களாக ஆகுறாங்க பார்த்தீங்களா, இவங்க போய் நேராக அதில் தான் போய் விழுவாங்க. அந்த கரெக்டாக அந்த விட்டில் பூச்சி போய் அந்த விளக்கில் விழுகிற மாதிரி கரெக்டாக போய் அந்த காமத்தில் விழுந்துருவாங்க. விழுந்துட்டு என்ன ஆகிடுவாங்கன்னா, அவங்களுடைய பணத்தெல்லாம் இழந்துட்டு கடைசியில் நடுத்தருவுக்கு வந்து நிற்பாங்க அந்த பொம்பளைனால். அது அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து காமத்தில் ஏற்படும். இது வந்து அது இதை வந்து தவிர்க்கிறது நல்லது. மேலும் காமத்தினால் நமக்கு வந்து நம்மளுடைய சுவாசம் விரயமாகிறது, அநியாயத்துக்கு விரயமாகுது. இருக்கிறதுலே நம்மளுடைய சுவாசம் வந்து நம்மளுடைய மூச்சு வந்து அதிக விரயமாகிறது காமத்தில் தான். இப்போ இந்த காமத்தில் அழிஞ்சு போகிறதால கடைசியில் என்ன ஆகுதுன்னா, வாழ்க்கை சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். வாழ்க்கை வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அதனால் வந்து இது மாதிரியான தவறான ஒரு பாதையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டாம். நல்ல பாதையை தேர்ந்தெடுப்போம். நம் மனைவியோடவே நாம் வந்து வாழ்க்கையை கழிப்போம். மனைவியோடவே சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்வோம். இதுதான் எனது பணிவான வேண்டுகோள். நன்றி. ஆத்ம வணக்கம்.